மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன்ஸ் தம்மா போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்மணி மாட்டுக்கும் கேஷுவலாக முத்துலட்சுமி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே அம்மா இன்னைக்கு என்னென்னலாம் தெரியுமா நடந்துச்சுன்னு சந்தோஷமாக வந்து அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாண்டி, நீ அந்த வீட்டு மருமக தானே, உனக்கும் அன்பு பாசம் இருக்குதானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கோவப்படாமல் அமைதியாக நின்று கேட்குறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கே வந்து சந்தோஷமாக இருக்குது. நம்ம முத்துலட்சுமி அம்மாவுக்கு விஜய் ஒரு பக்கம் காட்டும்போது அவங்க 4-5 பேருக்கு கால் பண்ணுறாங்க. ஏண்டா இங்கே ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்கள நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கணும். சரிக்கா நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வேக வேகமாக வீரா பழைய வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. கண்மணி இப்போ இருக்கிற வீட்டுக்கு. டேய் இந்த வீட்டு தாண்டா சொன்னாங்க, கொஞ்சம் நேரம் லேட் ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம யாருன்னு காட்டலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேஷுவலாக சாப்பிட்டு முடிச்சிட்டியாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ சாப்பிட்றலான்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்னன்னு தெரியல, கொஞ்சம் பாட்டமாக இருக்கே அப்படின்னு முத்துலட்சுமி அம்மா வந்து யோசிக்கிறாங்க. கதவு எல்லாத்தையும் சாத்து வைனோன்னா முன்னெச்சரிக்கையாக கதவுலேருந்து எல்லாத்தையும் சாத்தி வச்சுருக்காங்க. பாண்டியனோட விளக்கு எரியுதுல அதை வந்து காட்டும்போது அணைஞ்சிருது. அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வராங்க. காற்று மூலியமாக பொருள்லாம் டப்பு டப்புன்னு வந்து உடையுது. என்னடா ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்கிற மாதிரியே தெரியுது, என்ன ஏதுன்னு தெரில. மாறனுக்கு ஃபோன் அடித்து பேசுறியா அப்படின்னு முத்துலட்சுமி பேசும்போது, அம்மா இந்த நேரம்னு என்னம்மா, இந்த ஏரியாவே நமக்கு தெரிஞ்சவங்க தான், அப்படி இருக்கும்போது என்னம்மா எப்போதும் போல் நம்ம வீட்டில் தானே இருக்கிற மாதிரி தானே இருக்கும், எப்போதும் போல் இன்றைக்கி இருக்கிற மாதிரி தெரியல, என்னன்னு தெரில, என் மனசுக்கு ரொம்ப படபடப்பாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க முத்துலட்சுமி அம்மா. அவங்க சொன்ன மாதிரியே வந்து 3 பேர் ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னா கதவை டப்பு டப்புன்னு தட்டுறாங்க. ஏய் யாரோ ஒருத்தவங்க இப்படியெல்லாம் தட்டிகிட்டு இருக்காங்க. ஜன்னல் வழியாக வந்து பார்க்குறாங்க. ரூமுக்கு போயிட்டு நம்ம கண்மணி முத்துலட்சுமி அம்மா, யார்டா நீங்கள், எதுக்குடா இப்படி தட்டிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ கதவை திறக்க போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப மாப்பிள்ளைக்கு முதல்ல ஃபோன் அடி அப்படின்னு சொல்லும்போது, மாறா நான் அண்ணி பேசுகிறேன், என்ன நீ இவ்வளோ பாட்டமாக இருக்கீங்க, யாருன்னு தெரியலப்பா, 3 பேர் கதவை வந்து வேக வேகமாக தட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி நீ எக்காரணம் கொண்டும் கதவை திறந்துடாதீங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கும் பைக்கில் மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் தான் மாறன் வந்துக்கிட்டு இருக்காங்க. கதவு பக்கத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை எடுத்து வைங்க, அப்போ தான் திறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொன்னோன்னே 2 பேரும் சேர்ந்து ஒரு பெரிய பெஞ்சு ஒன்று இருக்குது, அதை கஷ்டப்பட்டு நவுத்தி கதவுக்கு பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. என்னடா கதவு திறக்கவே முடியலையேன்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏய் மரியாதையாக போயிடுங்க, இல்லாட்டி இங்கே என்ன நடக்க போகுது தெரியுமா, என்ன நடக்குதுன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல விஜய் அனுப்பிச்சி வச்ச ஆளுங்க கரெக்டாக கதவை வந்து உடச்சிட்டாங்க. நீ உள்ளே போம்மா கண்மணி, நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம முத்துலட்சுமி அம்மா அவங்க எல்லாரையும் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து முத்துலட்சுமி அம்மாவாலையும் சமாளிக்க முடியல. கண்மணி பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து போயிட்டாங்க. ஏண்டி எங்கள் முதலாளியே நீ கண்ணா அப்படின்னு வந்து பேசுவியா, என்ன தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன் அண்ணாங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம கண்மணி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீனில். அப்பன்னு பார்த்து கட்டையை கரெக்டான நேரத்தில் மாறன் வந்து பிடிச்சிடுறாங்க. நான் இருக்கும்போதே இந்த மாறன் வீடுன்னு தெரிஞ்சு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்கன்னு சொல்லி மாறன் களத்தில் மாதம் வந்து வந்துட்டாப்புல. கண்மணிக்கு இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக வந்து இருக்குது. டிஷும் டிஷும்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் 3 பேரும் ஆளையும் சமாளிக்க முடியல. யார் சொல்லி வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியணுன்னே அவங்க பாட்டு டக்கு டக்குன்னு ஓடிட்டாங்க. அண்ணி விஜி சொல்லி தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது முத்துலட்சுமி அத்தை கண்மணியும் வாங்க நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம், மனஸ்தாபம் இருக்கலாம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதே மாதிரி தான் எங்களுக்கு நாங்கள் சொல்கிற பேச்சுக்கு நீங்கள் மதிப்பு மரியாதை கொடுப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒரு கட்டத்தில் இதே மாதிரி எல்லா நேரத்துலையும் கரெக்டாக வந்து வர முடியாது. இதுவே நம்ம வீட்டில் இருந்திருந்தா இது மாதிரிலாம் விஜய்க்கு யோசிக்க தோணி இருக்குமா? இல்லை அவள் தான் அது மாதிரி யோசிச்சிருப்பாளா? புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. சரி நான் வரேன் அப்படின்னு கண்மணி வந்து சொல்லிடுறாங்க. இதை ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன். வீரா அண்ணி நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்க, சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது வள்ளியம்மா வீட்டில் ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி வாசலோட வாசலாக வந்து நிற்கிறாங்க. என்னடி நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க, அப்படி என்னவா இருக்கும் தெரியலையம்மா, நான் அல்டிமேட்டாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணி வச்சுருக்கேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நல்ல விஷயம்னு சொல்கிறாங்களே ஒன்றும் புரியல. சரி என்னோடய தம்பிங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க தம்பிங்க யாரும் ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரில. அச்சச்சோ என்னடா அது, நான் அமுச்சு வச்ச ஆளுங்க யாரும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் புரியலன்னு சொல்கிறப்ப ஏண்டி ஆட்டோவில் கண்மணியும் அவங்க அம்மாவும் வந்து இறங்குறாங்கன்னு சொன்னோன்னே அவங்களுக்கே தூக்கி வாரி போடுது. இனிமேட்டு அண்ணி நம்ம கூட தான் தங்க போகிறாங்கன்னு சொன்னோன்னே வள்ளிக்கு சந்தோஷம் தாங்கலை. கண்மணியை ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. இந்த வீட்டில் நீ இல்லாது எவ்வளோ பெரிய குறையாக இருந்துச்சு தெரியுமா? நான் எப்போதும் வீரா மேலே தான் அன்பு பாசம் காட்டுறேன்னு நீ சொல்லுவ. அப்படியெல்லாம் இல்லை கண்மணி, நான் உன்னை தான் ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா நீ முன்னாடி எப்படி இருந்த, இப்போ எப்படி இருக்க, எனக்கு பிடிச்ச மருமகனா அது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போனா நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து கேட்குறப்ப நீ தாண்டா பிடிக்கும், ஆனால் உன்னை விட எனக்கு கண்மணியை தான் இப்போ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வள்ளியம்மா கண்மணியை விட்டு கொடுக்காம இருக்காங்க. உங்கள் 3 பேரில் நான் யார் பக்கம் நிற்கணும்னு நினச்சா கண்மணி பக்கத்தில் தான் நிற்பேன். ஏன்னா உங்கள் 3 பேரை விட கண்மணி தான் எனக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
என்ன வள்ளியம்மா அதுக்குன்னு அவங்கக்கிட்ட எப்படியா பேசுவீங்க, சொன்னால் சொல்லிக்கங்க, எங்களுக்கும் நீங்கள் தான் முக்கியம்னு பிருந்தாவும் வீராவும் வந்து சந்தோஷமாக பேசுகிறப்ப, என்னோட கண்மணியெல்லாம் அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு வர மாட்டேன், ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு மாறன் கேட்குறப்ப, ஆர்த்தி எடுக்கணும்டா, கல்யாண பொண்ணு மாதிரி அவளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. ராகவனுக்கு சந்தோஷம் தாங்களே, திருப்பியும் கண்மணி பழையபடி நம்ம வீட்லேயே வந்து வரப்போகிறாங்கன்னு நினச்சி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நம்ம ராகவன்லேருந்து எல்லாரும் ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. என்னடி பண்ணி வச்ச, குடும்பத்தை பிரிக்கணும்னு நினச்சியா இல்லை சேர்த்து வைக்கணும்னு நினச்சியா அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நான் கரெக்டாக தான் யோசிச்சு காய் நவுத்துனேன், ஆனால் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாகவே நடக்குதுமா, அதை நினச்சாதாம்மா எனக்கு ரொம்ப கடுப்பாக வருது அப்படின்னு கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க விஜி. அந்த இடத்துல மாறன் செமையாக வந்து முறைக்கிறாங்க. இருப்பினும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, உன்கிட்ட நிறையா பேசணும் கண்மணி, வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்றாங்க. மாறன் வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க விஜயை. வீராக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக புரியல. அவங்களும் யோசிக்கிறாங்க, என்னடா நடந்துச்சு நீ இப்படி யோசிக்கிற அளவுக்கு, அக்கா எதனால திடீர்னு மனசு மாதிரி வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராகவனும் ஒரு பக்கம் வீராவும் கேட்குறாங்க. இனிமேட்டு உன் வாழ்க்கையில் சந்தோஷம்தான், நீ அண்ணியோட மனசை வந்து மாற்றுறதுக்கு வழியை பாரு, இருப்பினும் அடிக்கடி வந்து பேசி அவங்கள வீட்டை விட்டு போக வச்சிடாதடா, சரியா, கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், சரிடா I love யூங்கிற மாதிரி நம்ம ராகவன் வந்து கட்டி பிடிக்கிறாப்புல மாறனை. சரிடா சரிடா சந்தோஷம்டா, இப்போ தான் எங்கள் அண்ணனோட முகத்தை வந்து பார்க்குற மாதிரியே இருந்துச்சுன்னு ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வந்து போகிறாங்க. பாத்தியா இவனை புரிஞ்சிக்கவே முடியல, என்னடா நடந்துச்சு சொன்னால் நீ கோவப்படுவ, அதனால் அமைதியாக இருக்கேன், என்ன எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜி தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜயை மாட்டி விட்டுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு, என்னடா அவ இப்படி பண்ணி வச்சிருக்கா, நீ எதுவுமே வந்து பேசலை. நம்ம ராகவன் இப்போ சந்தோஷமாக இருக்காங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் விஜி தான். அவள் எப்போதும் போல இது மாதிரி கேவலமாக யோசிச்சதுனால தான் நமக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நல்லதாக நடந்திருக்கு, பார்க்கலாம் அமைதியாக இருப்போம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.